இலங்கையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பல விடயங்களை புரிந்து கொள்வது என்பது சாதாரண மக்களை பொறுத்தவரையில் மிக மிக கடினமான ஒரு காரியம். ஆனால் அதுதான் இலங்கை மக்களின் எதிர்காலம். எதிர்காலம் மாத்திரமல்ல, மக்களின் எதிர்கால இருப்பு கூட தற்பொழுது நடைபெற்று வருகின்ற இந்த சம்பவங்களின் போக்கில் தான் தங்கியிருக்கின்றது. இன்று இந்த அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்ற சில களியெடுப்புகள் மாத்திரம் ஓரளவுக்காவது வெற்றி பெறாது விட்டால் எதிர்காலத்தில் இலங்கை என்கின்ற ஒரு நாடு மாத்திரம்தான் இருக்கும். ஆனால் அந்த நாட்டில் என்னுடையது உன்னுடையது என்று போட்டி போடுவதற்கோ அல்லது சண்டை போடுவதற்கோ கூட சுயாதீனமான மனிதர்கள் இருக்க மாட்டார்கள். நல்ல அரசியல் இருக்காது, நிலையான பொருளாதாரம் இருக்காது, மனிதம் இருக்காது, நீதி இருக்காது, நியாயம் இருக்காது, இப்படி எதுவுமே இருக்க மாட்டாது. பாதாள உலக குழுக்கள், tripoli platoon, கருணா குழு, பிள்ளையான் குழு, போலீஸ் பாய்ஸ் குழு, இவைகள்தான் இந்த நாட்டை கட்டுப்படுத்துகின்ற தரப்புகளாகி விடுவார்கள். கெகல்பத்திர பத்மே, ஜேகே பாய், கம்பஹா பாபா, தெமட்டகொட சமிந்த, கணேமுல்ல சஞ்சீவ, இஷாரா செவ்வந்தி, பிள்ளையான், கருணா இவர்கள் போன்றவர்கள்தான் இலங்கையின் நிரந்தர தலைவர்களாகி விடுவார்கள். இலங்கை என்கின்ற நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதாரமுமே போதைப்பொருள் கடத்தலை அடிப்படையாக வைத்து கட்டியெழுப்பப்படுகின்ற ஒரு வகை பொருளாதாரமாகவே மாறிவிட்டிருக்கும். இந்த காட்சியை உண்மையிலேயே நீங்களும் நானும் இலங்கையில் காண்பதற்கு விரும்பாது விட்டால் இலங்கையில் திரைமறைவில் நடக்கின்ற சில நிழல் நடவடிக்கைகளின் தாற்பயங்களை, ஆழங்களை நாங்கள் சரியானபடி விளங்கிக் கொள்ள வேண்டும். கூடுமானவரை அவற்றை வெளிப்படுத்த வேண்டும். உண்மைகள் என்கின்ற இந்த நிகழ்ச்சியில் அப்படியான சில திரைமறைவு விடயங்களை, பெரும்பான்மையான மக்களுக்கு தெரிந்திருக்காத சில ரகசியங்களைத்தான் உங்கள் பார்வைக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிக்கின்றோம். இதுவரை அவிழ்க்கப்படாத பல மர்மங்களை மக்கள் மத்தியில் அவிழ்ப்பதற்கு முயற்சிக்கின்றோம். சரி, நேரடியாகவே நிகழ்ச்சிக்குள் நுழைவோம். 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 5ஆம் திகதி கஜன் மாமா என்று அழைக்கப்படுகின்ற ரங்கசாமி கனகநாயகம் என்பவர் மட்டக்களப்பில் வைத்து மர்மமான முறையில் உயிரிழக்கின்றார். இவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை வழக்கின் முக்கியமான சாட்சிகளில் ஒருவர். மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் 2005ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் திகதி கிறிஸ்துமஸ் நள்ளிரவு ஆராதனையின் போது மட்டக்களப்பு மரியாள் இணை பேராலயத்தில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார்.
TMVP என்ற ஆயுதக்குழுவே அந்த படுகொலையில் சம்பந்தப்பட்டது என்கின்ற சந்தேகத்தில் அந்த ஆயுதக்குழுவின் தலைவர் பிள்ளையான் மற்றும் அந்த படுகொலையின் பிரதான சாட்சியான கஜன் மாமா உட்பட பலர் கைது செய்யப்பட்டு சிறைகளில் அடைக்கப்பட்டார்கள். கோட்டபாய ராஜபக்ச இலங்கையின் ஜனாதிபதியானதை தொடர்ந்து பிள்ளையான் உட்பட குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் அனைவருமே விடுதலை செய்யப்பட்டார்கள். ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை தொடர்பான தனது நேரடி சாட்சியை ஐக்கிய நாடுகளுடன் சம்பந்தப்பட்ட அமைப்பொன்றிடம் வாக்குமூலம் வழங்குவதற்கு தயாராகி அந்த வாக்குமூலம் பதிவு செய்யப்படுவதற்கு 3 நாட்கள் இருந்த நிலையில் கஜன் மாமா மர்மமான முறையில் இறந்து போகின்றார். கிளிநொச்சி கண்டாவளையை பிறப்பிடமாக கொண்ட கஜன் மாமா இந்தியாவில் பயிற்சி பெற்று ENDLF அமைப்பில் நீண்ட காலமாக செயற்பட்டு வந்தவர். அதன் பின்னர் இலங்கை புலனாய்வு பிரிவுடன் இணைந்து பணியாற்றிய இவர் tripoli platoon என்கின்ற குறியீட்டு பெயருடன் ஒரு கொலைக்குழுவை ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவு உருவாக்கிய போது அந்த குழுவில் இணைக்கப்படுகின்றார். tripoli பிளட்டூனின் ஒரு முக்கிய செயற்பாட்டுக் குழுதான் TMVP என்கின்ற அமைப்பு. கஜன் மாமா TMVP உறுப்பினர் என்கின்ற அடையாளத்தில், அதாவது கவரில் மட்டக்களப்பில் செயற்பட ஆரம்பிக்கின்றார். 2005ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தை படுகொலை செய்யும் முகமாக பிள்ளையான் தலைமையிலான ஒரு குழு தீவுச்சேனையில் இருந்து வாகனத்தில் புறப்பட்டது முதலாக படுகொலை வரையிலான அனைத்து விடயங்களையும் ஒரு நேரடி சாட்சியாக சர்வதேச ஊடகங்களிடம் ஒப்படைக்க முன்வந்திருந்தார். அந்த நிலையில்தான் கஜன் மாமா மர்மமான முறையில் மரணம் அடைகின்றார். இப்பொழுது நான் சுட்டி காண்பிக்க இருக்கின்ற இந்த விடயத்தை கொஞ்சம் அவதானமாக பாருங்கள். TMVP என்கின்ற அமைப்பு கிழக்கு பிரதேசவாதத்தை முன்னிலைப்படுத்தி வடக்குக்கு எதிராக, வன்னிக்கு எதிராக உருவானதாக கூறப்பட்ட ஒரு அமைப்பு. ஆனால் அந்த அமைப்பு உருவான சந்தர்ப்பத்திலேயே கிளிநொச்சியை, அதாவது வன்னியை வடக்கைச் சேர்ந்த கஜன் மாமா அந்த அமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றார். புலிகள் அமைப்பில் இருந்து பிரிந்து சென்ற ஒரு பிரிவினர் கருணா தலைமையில் TMVP என்கின்ற ஒரு அமைப்பை உருவாக்கியதாகத்தான் அந்த நேரத்தில் கூறப்பட்டிருந்தது. ஆனால் கஜன் மாமா என்கின்ற ரங்கசாமி கனகநாயகம் புலிகள் அமைப்பைச் சேர்ந்தவரே அல்ல. இன்னும் கூறப்போனால் புலிகள் அமைப்புக்கு எதிராக பல வருடங்கள் கடுமையாக போராடிய ஒருவர்தான் இந்த கஜன் மாமா.
கஜன் மாமா ENDLF அமைப்பைச் சேர்ந்தவர். இந்தியாவில் இராணுவ பயிற்சியை எடுத்தவர். புலிகளுக்கு எதிராக நீண்ட காலம் செயற்பட்ட இவர் இந்திய படையினருடன் சேர்ந்தும் செயற்பட்டிருந்தார். இந்திய படை இலங்கையை விட்டு சென்றதன் பின்னர் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினருடன் இணைந்தும் செயற்பட்டார். இவர்தான் புலிகளிடம் இருந்து பிரிந்த அணி என்றும் வடக்கிற்கு எதிரான அணி என்றும் கிழக்கு மாகாணத்தை அடிப்படையாக வைத்து செயற்படுகின்ற குழு என்றும் கூறப்படுகின்ற TMVP அமைப்பின் முக்கிய செயற்பாட்டாளராக காட்சிக்கு வருகின்றார். இப்பொழுது இந்த பின்னம் உங்களுக்கு ஓரளவுக்கு விளங்கியிருக்கும் என்று நினைக்கின்றேன். tripoli platoon என்கின்ற அடையாளத்தில் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவு உருவாக்கி வைத்து செயற்படுத்திய கொலைகாரக் குழுவின் பின்னணி உங்களுக்கு ஓரளவுக்கு விளங்கியிருக்கும் என்று நினைக்கின்றேன். கஜன் மாமாவின் மர்மமான அந்த மரணம் எப்படி இடம்பெற்றது என்கின்ற விடயம் பற்றியும் அந்த மரணம் தொடர்பாக எழுப்பப்பட்ட சந்தேகங்கள் பற்றியும் நேரம் கிடைத்தால் இந்த நிகழ்ச்சியின் இறுதியில் பார்ப்போம், அல்லது அடுத்த உண்மைகள் நிகழ்ச்சியில் அது பற்றி பார்ப்போம். இப்பொழுது ட்ரிப்போலி குழுவில் அங்கம் வகித்த மற்றொரு முக்கிய சாட்சி அளிக்கப்பட்ட சம்பவம் பற்றி பார்ப்போம். அவருடைய பெயர் சாந்தன். மட்டக்களப்பு ஆரையம்பதி பிரதேசத்திற்கான TMVP அமைப்பின் பொறுப்பாளர். நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களை ஆலயத்தில் வைத்து நேரடியாக சுட்டவர்களுள் இவரும் ஒருவர். அது மாத்திரமல்ல, ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களை சுட்ட அந்த கைத்துப்பாக்கியை எந்த நேரமும் தன்னுடன் வைத்துக் கொண்டு மற்றவர்களிடம் அதனை காண்பித்து பெருமைப்பட்டுக் கொள்ளுகின்ற ஒருவர். சாந்தனின் மனைவி கிறிஸ்டினா என்பவர்தான் ஆரையம்பதி பிரதேச சபையில் TMVP அமைப்பின் தவிசாளர். இதில் குறிப்பிடத்தக்க விடயம் என்னவென்றால், சாந்தன் விடுதலை புலிகளுக்கு எதிராக நீண்ட காலமாக செயற்பட்டு விடுதலை புலிகளை அழிப்பதற்கு பெரும்பாடுபட்ட EPRLF அமைப்பைச் சேர்ந்தவர். ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவில் சம்பளம் பெற்று ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினரால் நீண்ட காலமாக இயக்கப்பட்டு வந்த ஒருவர். ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவு ட்ரிப்போலி பிளட்டூன் என்கின்ற ஒரு கொலை பிரிவை உருவாக்கிய போது அந்த பிரிவினுள் உள்வாங்கப்பட்டு அந்த ட்ரிப்போலி பிளட்டூனின் ஒரு முக்கிய அங்கமாக செயற்பட்ட TMVPயில் சாந்தன் இணைக்கப்பட்டார். சாந்தனுக்கு வெளிநாடுகளில் இருந்த தொடர்புகள் காரணமாக ட்ரிப்போலி பிளட்டூன் தொடர்பான தகவல்கள் கசிய ஆரம்பித்ததை தொடர்ந்தும் கத்தோலிக்க திருச்சபையின் சில பாதிரிமார்களிடம் சாந்தன் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை தொடர்பான தகவல்களை பரிமாற ஆரம்பித்ததை தொடர்ந்தும் சாந்தனை மௌனிக்க வைக்க ட்ரிப்போலி பிளட்டூன் என்ற பிரிவை இயக்கிய ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவு முடிவு செய்தது.
சாந்தனை மௌனிக்க வைப்பதற்கு ட்ரிபோலி பிளட்டூனின் மற்றொரு அங்கமான காத்தான்குடியை அடிப்படையாக கொண்டு செயற்பட்ட முஸ்லிம் அமைப்பு களமிறக்கப்படுகின்றது. பிரித்தானியாவுக்கு தப்பிச் சென்று அங்கிருந்து தற்பொழுதும் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற போலீஸ் பாயிஸ், ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அண்மையில் கைது செய்யப்பட்ட ஷஹீத், தற்பொழுது அரச சாட்சியாக மாறி ட்ரிபோலி பிளட்டூன் செய்த ஏராளமான படுகொலைகள் பற்றிய ரகசியங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஹுசேன் போன்றவர்களால் 2008ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் திகதி நண்பகல் 11:58 மணிக்கு காத்தான்குடியில் வைத்து பல நூற்றுக்கணக்கானவர்கள் பார்த்துக் கொண்டிருக்க சாந்தன் படுகொலை செய்யப்படுகின்றார். ட்ரிபோலி பிளட்டூன் என்கின்ற கொலைகார பிரிவில் இணைந்து செயற்படுகின்ற நபர்கள் அந்த பிரிவு பற்றிய தகவல்களை வெளியே கூற விளைகின்ற தருணங்களில் அல்லது அந்த பிரிவை விட்டு அந்நியப்பட்டு நிற்கின்ற நேரங்களில் எவ்வாறு அவர்கள் கொலை செய்யப்பட்டு அகற்றப்படுகின்றார்கள் என்கின்றதை விளக்குவதற்காகவே இந்த இரண்டு சம்பவங்களை இங்கு பதிவிட்டிருக்கின்றோம். இதேபோன்று இன்னும் சில சம்பவங்களையும் அடுத்த உண்மைகள் நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்ள இருக்கின்றோம். குறிப்பாக ட்ரிபோலி பிளட்டூனில் ஒரு அங்கமாக செயற்பட்ட TMVP அமைப்பில் இணைந்து சிறிது காலம் செயலாற்றிவிட்டு அதில் இருந்து ஒதுங்க முற்பட்ட மருதமுனையைச் சேர்ந்த ஹனிஃபா முகமது அம்ஜத் என்கின்ற நபரை எப்படி அந்த பிரிவின் இன்னொரு பிரிவு படுகொலை செய்தது என்றும் பார்க்க இருக்கின்றோம். அந்த படுகொலையை செய்தவர்கள் யார் யார் என்றும், அவர்களில் சிலர் மிக அண்மையில் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளது பற்றியும், அவர்கள் யார், என்னென்ன குற்றச் செயல்களில் ஈடுபட்டார்கள் போன்ற விவரங்களுடன் ஆராயிருக்கின்றோம். இதுவரை வெளிவராத பல ரகசியங்களை சுமந்து வருகின்றது IBC தமிழின் உண்மைகள் நிகழ்ச்சி. மனங்களை திடப்படுத்திக் கொண்டு தரிசிப்பதற்கு தயாராக இருங்கள்.